வணக்கம். மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சுக முருகவேல் ராஜன் ex-MLA அவர்களின் இல்லத் திருமண விழா வரும் டிசம்பர் 7, 2025 அன்று மதுரையில் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று சிறப்பாக கலந்து கொள்ளுள்ளார். இதையொட்டி முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பிதழ்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட இளைஞரணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திரவியம் கல்லூரி உரிமையாளரும் திமுக மருத்துவ அணியைச் சேர்ந்த டாக்டர் பாண்டியராஜன் MBBS அவர்களுக்கும், தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டலச் செயலாளர் இரா. தமிழ்வளவன் அவர்களுக்கும் அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டன. அழைப்பிதழ் வழங்கும் இந்த நிகழ்வை கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் தேனி கோல்டு பாண்டி அவர்கள் முன்னின்று நடத்தினார். இதில் ராஜபாண்டி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருமண விழா முதல்வர் தலைமையில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் ஒளி செய்திகளுக்காக டிஜிட்டல் முருகேசன்.